Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான வீடை தான் பார்க்கணும். பத்து சென்ட் பத்து சென்ட் நிலத்திலான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த பத்து சென்டிலான வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோவில் ஹிந்து காலேஜ், அதான் ஹிந்து காலேஜ்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரோடு, அரசாங்க ரோடு, பஸ் ரோடு தான், அதாவது பஸ் போகக்கூடிய ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த பஸ் போகிற ரோட்டில் இருந்துட்டு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சென்ட் ஒரு கண்டம், அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு பன்னெண்டு வாது, அதாவது ரோட்லேருந்து நம்மளுக்கு ரெண்டாவது கண்டம், ரெண்டாவது கண்டம்னா ஒரு ஒரு மூணு சென்ட் இருக்குது. ஸோ அதில் ஒரு நம்ம பன்னெண்டு அடி பாதை போட்டு நம்மளுக்கு பின்னால் கண்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து சென்ட், பத்து சென்ட்லேயே ஒரு வீடு. வீடுன்னு சொல்லியாச்சுனாலும் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு வருஷம் ஆன ஒரு வீடு தான். எட்டு வருஷம் நல்லா நான் full condition, full and full condition தான். ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு கொடுத்தாலும் கீழே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பரப்பளவு நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்க. பத்து சென்ட் ஃபுல்லாக சுற்றி காணிக்கிறேன் பாருங்கள். சுற்றி ஃபுல்லாக இடம் வச்சுருக்காங்க. அதே போல் மரங்கள், அதாவது தென்னை மரம் அண்டு வாழை மரம், மாமரம், பலா மரம் அப்படின்ட்டு பல மரங்களும் வச்சுருக்காங்க. வச்சு நல்லா, அதாவது சிட்டிக்குள்ளே சிட்டிக்குள்ளே நல்லா ஃப்ரீடமாக ஃப்ரீடமாக ஒரு பத்து சென்டில் நல்லா ஃப்ரீயாக பரிமாறணும் அப்படின்னு நினச்சாச்சுன்னா இந்த வீடை நீங்கள் வாங்கலாம். விலை அப்படின்னு பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மி. அதாவது மற்ற லேண்டை கம்பேர் பண்ண டைமில் இது ரொம்ப கம்மி தான். இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு லட்சம் வரைக்கும் ஒரு சென்ட் போகுது. ஸோ அதில் பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் டு பதினெட்டு லட்சம் போகிற இடத்து இடத்துல தான் இவங்க வந்துட்டு பத்து சென்ட் அண்ட் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இந்த வீட்டுக்கு அவங்க மொத்தமாக எல்லாம் சேர்த்து மொத்தமாக கேட்குற ரேட்டு அப்படின்னாச்சுன்னா ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இது கம்மி. அதாவது ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் கேட்டாலும் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க. ஸோ நல்ல ஃப்ரீடமாக நல்ல மரம் செடி கொடிகளோட நல்லா ஃப்ரீயாக வாழலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த இடத்த நீங்கள் தாராளம் வாங்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ அதுவும் நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு, இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இது கம்மி தான். பாருங்கள், பில்டிங் நல்ல நல்ல கண்டிஷன் தான். ஒரு ஏழு எட்டு வருஷம் தான் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. நல்ல கண்டிஷன் தான். சுற்றி ஃபுல்லாக பாருங்கள், நல்ல இடங்கள் அமைச்சு சூப்பராக நல்ல தாராளமாக பரிமாற மாதிரி தான் இந்த வீடு வந்திருக்குது. மிஸ் பண்ணிடாதுங்க, தேவைன்னா உடனே கால் பண்ணுங்கள். அப்படிப்பட்ட இந்த அழகான இந்த அழகான பத்து சென்டில் அமைந்த இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய எல்லா வீடியோவும் வரும். Okay friends, thank you.